ஹாய் மக்களே, வணக்கம். ஓநாய், த உல்ஃப், இது வந்து இதோட லைஃப் ஸ்டைல் வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம். அதை ரிசர்ச் பண்ணி பார்க்குறப்ப மனுஷங்க வந்து உல்ஃபோட லைஃப் ஸ்டைல்லேருந்து கற்றுக்க வேண்டியது நிறைய விஷயங்கள் இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் ரிசர்ச் பண்ணுறப்ப எனக்கே நிறைய ஷாக்கிங் இன்ஃபர்மேஷன்ஸ் கிடச்சிது. அதை நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். உல்ஃப் எப்படின்னா, என்றைக்குமே அது வந்து ஆல்ரெடி செத்துப்போன அனிமலை போய் அது சாப்பிடாதான். வேறு ஏதோ ஒரு அனிமல் அதை அடித்து போட்டிருந்தா கூட அது போய் அதை தொடவே தொடாதான். அதான் ஓனாக வேட்டையாடி ஃப்ரெஷ்ஷாக இருந்த அனிமல் மீட்டை மட்டும்தான் சாப்பிடுமா. இன்னொரு அனிமல் வேட்டையாடிட்டு விட்டுட்டு போயிருக்கிறதுல அது சாப்பிடவே சாப்பிடாதான். What a great quality. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, சிங்கம், புலி, யானை, ஒட்டகச்சிவிங்கி, காண்டாமிருகம், நீர் யானை, எல்லா அனிமலுமே சர்க்கஸில் பர்ஃபார்ம் பண்ணும். ஆனால் உல்ஃப் சர்க்கஸில் பர்ஃபார்ம் பண்ணி நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பே இல்லையா. ஏன்னா அதை ட்ரைன் பண்ணுறது அவ்வளோ கஷ்டமாக. உல்ஃபை வந்து ட்ரைன் பண்ணவே முடியாதான். Because அது அன்பிரடிக்டபுளாக, அது ரொம்ப டேஞ்சரஸான அனிமலும் கூட. ஏன்னா அது சுதந்திரமாக வாழணும்னு நினைக்குமா, யாருக்கும் கண்ட்ரோல் பட்டோ கட்டுப்பட்டோ வாழவே வாழாதான். It is my life, I live the way I want அப்படிங்கிற ஆட்டிடியூடில் உள்ளதான். அதே மாதிரி ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணுறதுல அனிமல்ஸில் வந்து உல்ஃப் அடிச்சுக்க எந்த மிருகமுமே கிடையாதான். என்னென்னா மற்ற அனிமல்ஸ்லாம் எந்த வேறுபாடும் இருக்காது. அதான் எல்லாரோடையும் செக்ஸ் பண்ணுவாங்க. மீன்ஸ் அக்கா தங்கச்சி எல்லா அது அந்த அந்த டிஃப்ரென்ஸே இருக்காதான். பட் உல்ஃப் ஒருத்தனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற கோட்பாட்டில் வளர்றதான். ஒரே ஆளோட தான் லைஃப் டைமில் செக்ஸ் வச்சுக்குமா. பை மிஸ்டேக் இன்கேஸ் யாராவது ஒருத்தர் ஸ்பௌஸ் யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அந்த பர்சனை நினச்சி மூணு மாதம் அதை துக்கம் அனுசரிக்குமா. சம்டைம்ஸ் it extended to ஒரு ஒன் இயர்க்கெலாம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்காம். சுப்பா என்ன ஒரு கிரேட் குவாலிட்டியில். அதே மாதிரி உல்ஃப் மாதிரி ஒரு நல்ல சன் மெட்டீரியல் யாருமே கிடையாதான். வேறு எந்த அனிமலும் வந்து வயசான காலத்தில் அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்காதான். ஒரு சர்டன் ஏஜ் வந்தோடனே they will be on their own way. But wolf என்ன பண்ணுமா, பத்திரமா அவங்க பேரண்ட்ஸை வந்து ஒரு குகையில் வச்சு அவங்கள டேக் கேர் பண்ணிக்குமா. அவங்களுக்கு அதை வெளியில் போய் வேட்டையாடி கொண்டு வந்து அவங்களுக்கு என்னென்ன தேவையோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அவங்க சாகிற வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணுமா. What a great wolf யார். I love wolf. Mind voice கேட்குது. நம்ம இதில் ஒரு லெசனில் கூட ஒரு சைடில் கூட வரமாட்டோமே நிறைய பேர் சொல்கிறது எனக்கு புரியுது. It's okay, follow பண்ணுவோம்.